Ungal Sinthanaiku நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் சில காரியங்களை குறித்த ஆவிக்குரிய புரிதல் நமக்கு மிகவும் அவசியம். அவற்றில் ஒன்றுதான் எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் முக்கிய காரணமாயிருக்கிற பிதாவை பற்றியுள்ள அறிவு. பிதாவை பற்றியுள்ள ஒரு தெளிவு நம்மை ஒரு தைரியம் உள்ள விசுவாசியாக மாற்றும். குமாரன், பரிசுத்த ஆவியானவர் இவர்களை பற்றியுள்ள தெளிவு எவ்வளவு அவசியமோ அதை போல நம்முடைய பரம பிதாவை பற்றிய தெளிவான அறிவு நமக்கு மிகவும் அவசியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்முடைய பரம பிதாவை தெளிவான முறையில் அறிந்து கொள்ளும் ஆண்டாக இருக்கட்டும். இந்த காணொளியில் பிதாவை பற்றியுள்ள சில அடிப்படை சத்தியங்களை நீங்கள் கேட்கலாம். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் மற்றவரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
என்னுடைய செய்திகளை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணினவர்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். அப்படி நீங்கள் கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நான் அனுப்புகிற செய்திகளை பற்றிய உள்ள நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நமது இரட்சகராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த ஒரு ஆண்டுகள் முழுவதுமாக கர்த்தருடைய வார்த்தையை பொறுமையாக கேட்ட ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் கூட நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற தலைப்பு எதுவென்றால், பிதாவை மறந்த கிறிஸ்தவம் என்கிற தலைப்பில் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கலாம். பொதுவாக கிறிஸ்தவம் என்பது திரித்துவத்தை சார்ந்து உள்ளதாக வேத பண்டிதர்கள் கூறுகிறார்கள். திரித்துவம் என்கிற வார்த்தை வேதத்தில் எங்கும் காணப்படாவிட்டாலும் நம்முடைய தேவன் திரித்துவ தேவனாக இருக்கிறார். God exists in three persons. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்கிற மூன்று நிலைகளில் தேவன் காணப்படுகிறார். Each person is fully God. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூன்று பேரும் முழுமையான கடவுள்கள். ஆனால் ஒரே தேவன். There is only one God, but God exists in three persons. Each person is fully God. இதுதான் கிறிஸ்தவம் நம்புகின்ற அடிப்படையான போதனை. இன்றைய நாளில் கூட பொதுவாக நம்முடைய தேவனுடைய பிள்ளைகளுக்கு இரட்சகராய் இயேசு கிறிஸ்துவை பற்றியுள்ள புரிதல் நன்கு இருக்கிறது. அதே வேளையில் பரிசுத்த ஆவியானவர் அவருடைய வரங்கள், அவருடைய கிருபைகளை பற்றியுள்ள புரிதலும் நன்றாக இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றிற்கும் மூல காரணமாக இருக்கிற பிதாவாகிய தேவனை பற்றியுள்ள புரிதல் மிக மிக குறைவு. பிதா எப்படிப்பட்டவர் என்பதை பற்றியுள்ள வெளிப்படுத்தல் மிக மிக குறைவு. கடைசி காலங்களில் நாம் ஆராதிக்கிற தேவன் நமக்கு பிதாவாக இருக்கிறார் என்கிற அந்த புரிதல் ஒரு விசுவாசிக்கு மிக மிக அவசியம் என்று நாம் உணர வேண்டும். அதாவது நாம் மறுபடியும் பிறக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் நம்மை இயேசு கிறிஸ்துக்கு நேராக வழி நடத்துகிறார். இயேசுடைய புண்ணிய காரியங்களை நாம் மதித்து அவர் ஏற்றுக்கொள்ளும் போது இயேசு கிறிஸ்து நம்மை பிதாவுக்கு நேராக வழி நடத்துகிறார். பிதா குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பிய முக்கிய நோக்கமே தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள் இயேசு கிறிஸ்து மூலமாக தம்மை அணுக வேண்டும் என்கிற மிகப்பெரிய நோக்கத்தோடு தான் பிதாவாகிய தேவன் குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். எனவே குமாரனுடைய மிக முக்கியமான பணி என்னவென்றால் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களை, தன்னை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட மக்களை பிதாவுக்கு நேராக வழி நடத்துகிற அந்த ஒரு மிகப்பெரிய ஊழியன்தான் மனிதனாக இயேசு கிறிஸ்து என்கிற பேரில் அவதரித்த அந்த மிகப்பெரிய பணி நோக்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நமக்கு எந்த அளவுக்கு இரட்சகரை பற்றியுள்ள ஒரு புரிதல் இருக்கிறதோ, எந்த அளவுக்கு நம்முடைய பரிசுத்த ஆவியானவரை பற்றியுள்ள புரிதல் இருக்கிறதோ, அதே போல நமக்கு நம்முடைய தேவனாகிய கர்த்தர், நம்முடைய தேவன் பிதாவா இருக்கிறார் என்கிற மிகப்பெரிய வெளிப்படுத்தல் நமக்கு மிக மிக அவசியம். நம்முடைய தேவன் பிதாவா இருக்கிறார், என் தேவன் எனக்கு பிதாவாக இருக்கிறார் என்கிற அந்த சத்தியம் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை, மகிழ்ச்சி ஏற்படுத்தும். வெறும் வாயளவில் என் தேவன் பிதா பிதா பிதான்னு சொல்வதை விட அனுபவபூர்வமாக என் தேவன் எனக்கு தகப்பனாயிருக்கிறார், என் தேவன் எனக்கு இரட்சகர் மாத்திரமல்ல, வரங்களை கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர் மாத்திரமல்ல, என் தேவன் எனக்கு பிதாவா இருக்கிறார் அப்படிங்கிற சத்தியம் நம்முடைய உள்ளத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. The fatherhood of God, அந்த சத்தியம் நம்மளை மென்மேலும் உற்சாகப்படுத்தும். இந்த பதிவில் அதை பற்றியுள்ள சில அடிப்படையான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் மிகவும் அதிகமாக பேசிய ஒரு நபர் யார் என்றால் பிதாவை பற்றியதான் அவர் மிகவும் அதிகமாக பேசியிருக்கிறார். ஏறக்குறைய புதிய ஏற்பாட்டில் இருநூறு இடங்களில் தன்னுடைய பிதாவை பற்றி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பிதாவுக்கும் தனக்கும் உள்ள உறவு எப்படிப்பட்டது, எப்படி நெருக்கமானது, பிதாவை நோக்கி எப்படி ஜெபங்களை ஏறெடுக்க வேண்டும், தேவனுடைய பிள்ளைகள் எப்படி வழிநடத்தப்பட வேண்டும் பிதாவுக்கு நேராக என்று பல காரியங்களை, பிதாவுக்கும் தனக்கும் உள்ள காரியங்களை மிகவும் தெளிவாக விளக்கியிருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் யோவான் எழுதின நற்செய்தி நூலில் பிதாவுக்கும் தனக்கும் உள்ள உறவை பற்றி அதிகமாக குறிப்பிடப்பட்டுள்ளதை நாம் பார்க்கலாம். மற்ற சுவிசேஷ நூலை பார்க்கிலும் இந்த யோவான் எழுதின நற்செய்தி நூலில்தான் அதிகமாக இயேசு கிறிஸ்து தனக்கும் பிதாவுக்கும் உள்ள உறவை பற்றியுள்ள காரியங்கள் காணப்படுகிறது. எனவே குமாரனாய் இயேசு கிறிஸ்து எந்த அளவுக்கு பிதாவாகிய தேவனை முக்கியப்படுத்துகிறார் என்று பார்க்கும் பொழுது, நாமும் அதே அளவில் நம்முடைய பிதாவாகிய தேவனை முக்கியப்படுத்தும் பொழுது நான் நம்புகிற சுவிசேஷம், நான் நம்புகிற சத்தியம் முழுமையானதாக காணப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அது மாத்திரமில்லை, யோவான் பதினாறுல ஆறுல பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை எதுவென்றால், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். நானே வழிங்கிறார். அந்த வழி எங்க கொண்டு போய் விடும்? பிதாவை நோக்கி கொண்டு போய் விடும். அப்ப இந்த இயேசு கிறிஸ்து என்கிற வழியின் மூலமாகத்தான் பிதாவை அடைய முடியும். நாம் வழியை மட்டும் தெரிந்து கொண்டால் பிரயோஜனம் இல்லை. வழி எதற்கு நேராக நடத்தப்படுகிறது? பிதாவுக்கு நேராக நடத்தப்படுகிறது. அப்ப அந்த பிதாவை பற்றியுள்ள புரிதல் நமக்கு மிக அவசியம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிதாவை பற்றி சொன்ன காரியங்கள் எவ்வளோ இருந்தாலும் சில முக்கியமான சில வசனங்களை மட்டும் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எதுவென்றால், யோவான் எழுதின நற்செய்தி நூல் பனிரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, நான் சுயமா ஒன்றும் பேசல, நான் என்ன பேசுனேங்கிறது என்னை அனுப்பின பிதா எனக்கு கட்டளையிட்டார்ங்கிற வார்த்தை சொல்கிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? குமாரனை அனுப்பினவர் பிதாவாகிய தேவன். இதைத்தான் ஒன்று யோவான் நாலு பதினாலுல பார்க்கும் பொழுது யோவான் என்ன சொல்கிறார் என்றால், பிதாவானவர் குமாரனை இரட்சகராக அனுப்பினார் என்று நாங்கள் கண்டு சாட்சி இடுகிறோம். அப்பா நம்முடைய பாவங்களுக்காக இந்த குமாரனை அனுப்பினவர் யார் என்றால் பிதாவாகிய தேவன். இதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக மத்தேயு பதினொன்று இருபத்தி ஏழுல பார்க்கும் பொழுது, சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முழு அதிகாரத்தையும் பிதாவாகிய தேவன் குமாரனை ஒப்பு கொடுத்து விட்டார். அப்போ முழு ஆளுகையும் குமாரனுக்கு அளித்தவர் யார் என்றால் பிதா. இதற்கும் மேலே ஒருபடி பார்க்கலாம். யோவான் ஆறு நாற்பத்தி நாலுல பார்க்கும் பொழுது, என்னை அனுப்பின பிதா இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான். அப்படி என்றால் என்ன பொருள்? பிதா யாரை முன்குறித்தாரோ அவர்கள்தான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வார்கள். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. இதுலேயும் மூல காரணம் யாருன்னா, ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுவதற்கும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கும் முக்கியமான காரணம் யார் என்றால் பிதா. பிதா யாரை முன்குறிக்கிறாரோ, பிதா யாரை இழுத்துக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்கள். அதனால நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், நம்முடைய ஐக்கியம் குமாரனோடு மாத்திரம் இருக்கக்கூடாது, பிதாவோடும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒன்று யோவான் ஒன்றும் உள்ள பார்க்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவோடும் இருக்குது. அப்ப வெறும் கிறிஸ்துவோட ஐக்கியத்தை மாத்திரம் சொல்ல, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவோடும் இருக்குன்னு சொல்லும்போது நாம் பிதாவை பற்றியுள்ள ஐக்கியத்தில் காணப்படுகிறோமா? ஜெபத்தில் எப்படி நினைவு கூறுகிறோம்? பிதாவை எந்த அளவில் வைத்திருக்கிறோம்? இரட்சகரோடு கூட நம்முடைய அன்பு அப்படியே ஸ்ட்ரீம்லைன் ஆயிடுச்சா? அப்படி இருக்கக்கூடாது. நாம் முழுமையாக கடவுளை நேசிப்போம் என்றால் குமாரனை எப்படி நேசிக்கிறோமோ, அன்பு கூறுறோமோ, ஐக்கியப்படுகிறோமோ, அதே போல பிதாவினிடத்திலும் நான் நேசிக்க வேண்டும், ஐக்கியப்பட வேண்டும். அது உணர்வு பூர்வமாக இருக்க வேண்டும். இதைத்தான் ஒன்று யோவான் மூன்று ஒன்றில் பார்க்கும் பொழுது யோவான் இப்படி எழுதுகிறார், நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். பாருங்க, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு என்று பாருங்கள். பிதா நம் மீது பாராட்டின அன்பை நாம் யோசிக்கிறோமா? பிதா நம் மீது பாராட்டின அன்பு, இயேசு கிறிஸ்து நமக்கு பாடுகள் பட்டார், ஆவியானவர் வரங்களை கொடுத்தார், எல்லாம் உண்மைதான். அதோடு கூட தேவனுடைய அன்பின் ஆழத்தை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோமா என்பதை உங்களுடைய பார்வைக்கு விட்டு விடுகிறேன். வரப்போகிற ஆண்டுல இந்த பிதாவை பற்றியுள்ள புதிய புரிதலோடு நாம் கடந்து சென்றால் நமக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். இறுதியாக நான் சொல்லுகிற வசனங்களை நீங்கள் தியானிக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரோமருக்கு எழுதிய நிருபம் எட்டாவது அதிகாரம் இருபத்தெட்டு முப்பது, எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் நாலாம் வசனம், ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு பதிமூன்று, ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை நீங்கள் பொறுமையாக தியானிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த வசனங்கள் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால், God is the creator of all men. எல்லாவற்றையும் படைத்தவர் அவர். ஆனால் விசுவாசிகளுக்கு மாத்திரம்தான் அவர் பிதாவாக இருக்கிறார். But is the father only of believer. ஏனென்றால் பிதாவே நம்மளை முன்குறித்தவர், பிதாவே நம்மளை அழைத்தவர், பிதாவே நம்மளை அறிந்தவர், பிதாவே நம்மளை தெரிந்து கொண்டவர், பிதாவே நம்மளை மகிமைப்படுத்த போகிற தேவன், பிதாவே நம்மை இயேசுவுக்காக ஒப்பு கொடுத்தவர். Father foreknew the believer, Father predestinated the believer, Father elected the believer, Father called the believer, Father justified the believer, Father sealed the believer with the Holy Spirit. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு அருமையான வார்த்தை ஒன்று உண்டு. First cause of everything is the Father. எல்லாவற்றுக்கும் முதல் காரணம் யார் என்றால் நம்முடைய பிதாவாகிய தேவன். எனவே நாம் தேவனை இரட்சகர் என்று அறிந்திருக்கலாம். அதைவிட அதுக்கு சமமாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், நம்முடைய தேவன் நமக்கு பிதாவாக இருக்கிறார் என்கிற சத்தியம் நமக்கு மிகவும் உற்சாகத்தை கொடுக்கும். இப்படி புதிய ஒரு பார்வையோடு என் தேவன் எனக்கு தகப்பனாயிருக்கிறார், இரட்சகர் மூலமாக நான் அவர் அறிந்து கொண்டேன், அவர் என்றென்றைக்கு எனக்கு தகப்பனார் இருக்கிறாங்க, அந்த சந்தோஷத்தோடு கூட புதிய வருடத்தில் பிரவேசிப்போம் என்றால் அது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த செய்தி பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.